தோழர்களே, Kundavai, இளைய பிராட்டி Kundavai, இளைய பிராட்டி Kundavai நாச்சியார் என்ற பெயர் கேட்டாலே Ponniyin Selvan தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த பொன்னியின் செல்வன்ல கல்கி அவர்கள் வந்து இந்த கதாபாத்திரத்தை வந்து செதுக்கியிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த காலகட்டத்தில் வரலாற்றுல உண்மையாக வாழ்ந்த 1000 வருடங்களுக்கு முன்னாடி உண்மையாக வாழ்ந்த 10ஆம் நூற்றாண்டுல உண்மையாக வாழ்ந்த ஒரு சோழ இளவரசியை பற்றி அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாங்க Ponniyin Selvan கதையில கல்கி அவர்கள். ஸோ படிச்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இப்பவும் அந்த Ponniyin Selvan கதையை பற்றி நினைச்சா ஒவ்வொரு காட்சிகளுமே வந்து நம்மளுடைய மனக்கண் முன்னாடி படமா ஓடும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவிற்கு கல்கி அவர்கள் வந்து செதுக்கியிருப்பாங்க. ஒவ்வொரு கதாபாத்திரத்தையுமே வந்து செதுக்கியிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த புத்தகத்தை வந்து இப்போ எடுத்து படிச்சா கூட சலிப்பு தட்டாத ஒரு புத்தகம், ஒரு காப்பியம் அப்படின்னே சொல்லலாம் அந்த புதினத்தை. ஸோ அது என்னதான் ஒரு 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 புத்தகமாக இருந்தாலுமே அது ஒரு புதினம், ஒரு காப்பியம், அது வந்து உண்மையான வரலாறு கிடையாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு நம்ம எல்லாருக்குமே இருக்கணும். ஏன்னா அந்த Ponniyin Selvan புத்தகத்தை படித்து நிறைய பேர் வந்து இதுதான் உண்மையான வரலாறு அப்படின்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக கிடையாது. Ponniyin Selvan என்பது சோழர் காலகட்டத்தில், சோழர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில், அந்த மெடிவல் Cholas, அந்த இடைக்கால சோழர்கள் காலகட்டத்தில் நடந்த சில உண்மையான சம்பவங்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு கல்கி அவர்கள் வந்து அவங்களுடைய கற்பனையும் சேர்த்து எழுதப்பட்ட ஒரு புதினம் தான் Ponniyin Selvan. ஸோ அந்த பொன்னியின் செல்வன்ல வரக்கூடிய இந்த Kundavai கதாபாத்திரத்தை பற்றி உண்மையான வரலாற்றுல என்ன பதிவு பண்ணியிருக்கிறாங்க, என்ன சொல்லுது உண்மையான வரலாறு அப்படின்றத பத்தி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ Kundavai அவர்கள் வந்து உண்மையான வரலாற்றுல அவங்க வந்து ராஜராஜ சோழன் அவர்களுக்கும் ராஜேந்திர சோழன் அவர்களுக்கும் அவங்களுடைய வெற்றிகள், ராஜேந்திர சோழன் ராஜராஜ சோழன் அப்படின்னு சொன்னாலே அது வந்து பீக், சோழர்களுடைய ஒரு பீக் காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப பீக்ல இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில், சோழர்களுடைய ஆட்சி ரொம்ப பீக்ல இருந்த ஒரு காலகட்டத்தில் ராஜராஜ சோழன் அவர்களும் ராஜேந்திர சோழன் அவர்களும் தான் ஆட்சி செய்து கொண்டிருந்தாங்க சோழ நாட்டில். ஸோ அந்த ராஜராஜ சோழன் அவர்கள் அவ்வளவு சாதனைகள் செய்யறதுக்கு காரணமாக இருந்த ஒரு பெண்மணி யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு பின்னாடி இருந்த ஒரு சக்தி அப்படின்னு கூட சொல்லலாம், நம்மளுடைய இளைய பிராட்டி Kundavai அவர்கள் தான். ஏன்னா Kundavai அவர்கள் வந்து ராஜராஜ சோழன் அவர்களுக்கு எப்படி ஒருத்தர்கிட்ட எப்படி பேசணும், எப்படி அட்மினிஸ்ட்ரேஷன், இந்த நிர்வாகம் எப்படி பண்ணணும், மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணும், எப்படி ஒரு ஆட்சியை வந்து எப்படி முன்னடத்தி கொண்டு போகணும் அப்படின்றத பற்றியெல்லாம் நிறைய ஒரு மென்டரா இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது வரலாற்றுல. ஸோ இது வந்து அப்படியே தொடருது. ராஜராஜ சோழன் அவர்களுக்கு பிறந்த மகனான ராஜேந்திர சோழன் அவர்களுக்கும் Kundavai அவர்கள் தான் மென்டரா இருந்திருக்காங்க சில விஷயங்கள்.